வணக்கம் மக்களே. Money is lie, பணம் என்பதே ஒரு பொய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, ஊர்ஜிகப்படுத்துறதுக்கு இப்போதைக்கு இந்த காட்சியை நான் உங்களுக்காக நான் செய்கிறேன். என்னோட நிறைய காட்சிகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் இருக்குது, யூடியூப்பில். நீங்கள் அதெல்லாமே பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்மையிலேயே மிக மிக சுதந்திரத்துக்காக இல்லை உங்களுடைய விடுதலைக்காக, உங்களுடைய மக்களுடைய விடுதலைக்காக நீங்கள் குரல் கொடுக்குறீங்க இல்லை அதை யோசிக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சே ஆகணும். ஓகே, பணம் எப்படி வந்து ஒரு பொய் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். பறவைகள் இருக்குது, விலங்குகள் இருக்குது, மரங்கள் இருக்குது. ஓகே, இது போன்ற அனைத்து விலங்குகள், பட்சிகள் எல்லாம் இருக்குது. இவைகள் யாவையும் பார்த்தீங்கன்னா பணம் பயன்படுத்துறதில்ல. பணம் என்பதே இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய இனத்திலேயே கிடையாது. நம்ம மனித இனத்துல மட்டும் அது இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்க்கணும் நம்ம. இப்போ அடிமைத்தனம் என்பதை நீங்க என்னன்னு முழுமையா உணர்ந்தாகணும். சில 100 இல்லை 1000 வருடங்களுக்கு முன்பு அடிமைத்தனம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓனர் இருப்பான். அவன் அடிமைகளெல்லாம் வந்து அவனுடைய வீட்டுக்குள்ள இல்லை அவனுடைய கோட்டைக்குள்ள ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அவங்கள வெளியே விடாம பண்ணி அவங்கள பார்த்துக்கிறதுக்கு காவலர்களை வச்சு அடிச்சு துன்புறுத்தி அவங்கள தினமும் வேலை செய்ய வச்சு அப்படி உருவாகக்கூடிய பொருட்கள்லாம் தன்னது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இதை நீங்க வந்து அக்ரிகல்ச்சர், விவசாயத்துல கூட நீங்க பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க. இப்போ நிலம் யார்கிட்டலாம் இருக்கோ, ஓகேவா, அவன் வந்து நிலம் இல்லாதவங்களெல்லாம் அவங்க வச்சு வேலை செய்யறான். அப்போ நிலம் இல்லாதவங்களுக்கு அன்றாடம் காய்ச்சி வாழ்க்கை தான் இருக்கும். அந்த அன்றாடம் காய்ச்சறதுக்கே அவங்க பயங்கரமா உழைக்க வேண்டியிருக்கும். அந்த உழைக்கிறதே இது மாதிரி நிலப்பிரபுக்கள் கிட்ட உழைக்க வேண்டியிருக்கும். ராஜா காலங்கள்ல என்ன ஆச்சுன்னா, ராஜா வந்து இப்ப தமிழ்நாடே வச்சுக்கோங்களேன், பாண்டிய நாடு சேர நாடுலாம் இருந்தது. இப்ப பாண்டிய நாடுன்னு வச்சுப்போம். பாண்டிய நாட்டோட ராஜா என்னவா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய நிலங்களும் ராஜாக்கு சொந்தமாகவும், அதன் பிறகு அந்த ஒவ்வொரு தனிப்பட்ட அந்த பகுதிகளுக்கும் அங்க ஒரு நிலப்பிரபு மாதிரி வச்சு, அந்த நிலப்பிரபு வச்சு நிலப்பிரபு மூலமா அங்க இருக்கிற மக்களை அடிமைப்படுத்தி நிலங்கள்லாம் நிலப்பிரபுக்கு சொந்தமாகவும், நிலப்பிரபு மூலமா அந்த செய்யப்பட்ட இல்லை உருவாக்கப்பட்ட அனைத்து நெற்களஞ்சியங்கள் இல்லை விவசாய படைப்புகள் எல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு அன்றாட காட்சி மாதிரி ஏதோ கொஞ்சம் கொடுத்துட்டு மீதியெல்லாம் வந்து நிலப்பிரபு குடும்பங்கள், அந்த அந்த ஜனங்க, அவங்களுடைய ஜாதி, அதன் பிறகு ராஜா, இவங்க கையில தான் போய் சேரும். ஓகேவா? இதை வந்து இதுதான் உங்க வாழ்க்கை அப்படின்னு எந்த அளவுக்கு தீவிரமா அந்த மக்களை நீங்க நம்ப வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வேற வழியின்றி அவங்க யோசிப்பாங்க. ஓகே, இதுதான் நம்ம வாழ்க்கை, இப்படிதான் நம்ம வாழணும்னு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. ஓகே, நம்ம எல்லாரும் எந்த அளவுக்கு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ப வைக்கப்பட்டு வாழ்க்கைன்னா இதுதான், வேற வாய்ப்பே இல்லை, நம்ம வந்து எவன்கிட்டயாவது உழைச்சி நம்ம வந்து அந்த பணத்தை உருவாக்கணும், உருவாக்கி அந்த பணத்து மூலமா தான் நம்ம அன்றாடம் வாழ்க்கை நடத்தணும் அப்படின்ற ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம் இல்லையா? ஆனா நிலப்பிரபுவா இருந்த அப்போ இருக்கிறவங்க இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறுவனங்கள், கார்பரேஷன்ஸ் சொல்லக்கூடிய அந்த ரிலையன்ஸ், டாடா, அப்புறம் மிகப்பெரிய கார்பரேஷன்ஸ், இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க? இவங்கெல்லாம் உழைக்க வேண்டியதில்லை. இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு அடியில லட்சக்கணக்கான இல்லை கோடிக்கணக்கான மக்கள் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு இவங்க வந்து அன்றாட காட்சியா வாழறதுக்கான ஒரு பணங்களை கொடுத்துட்டு அந்த பணங்களை வச்சு இந்த மக்கள் வந்து வாழ வேண்டியிருக்கு. யோசிச்சு பாருங்க, நம்ம ஏன் நகரங்கள்ல இருக்கணும்? நகரங்கள்ல நம்ம இருந்தாதான் நம்மளால வந்து தன்னிச்சையா வாழ முடியாது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து அரசாங்கத்தை நம்பி இருக்க வேண்டியும். இந்த அரசாங்கம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி நிலப்பிரபுக்களின் கூட்டமைப்பு. ஓகேவா? நிலப்பிரபுக்களின் கூட்டமைப்பு. அரசாங்கம் நிலப்பிரபுக்களுக்காக, அதாவது இன்னைக்கு சொல்ல போனா கார்பரேஷன்ஸ்க்காக வேலை செய்யறாங்க. கார்பரேஷன்ஸை பெருவாரியா நடத்தக்கூடியது பிராமின்ஸ் அண்ட் மற்ற சில ஜாதிகள்ல ஒரு சில அமைப்பு, ஒரு சில கூட்டங்கள்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு ஜாதியா இருந்தாலுமே அதுல ஒரு டாப் ஒரு 1% இருப்பாங்க. அந்த டாப் 1% என்ன பண்ணிக்கிறான், இவங்க வந்து கார்பரேஷன்ஸ் ஓன் பண்ற மாதிரி இல்லை வந்து அவங்கள ஒரு பெரிய பிஸ்னஸ் நடத்துற மாதிரி பண்ணி ஒரு மாயையை காட்டுறான், உங்க ஜாதியிலையும் இருக்கிறாங்கன்ற மாதிரி. ஆனா பெருவாரியா இந்திய வங்கிகள் இருக்கு இல்லையா, இந்திய வங்கிகள் வந்து அந்த பெரும்பான்மையான கடனை யாருக்கு தராங்க? இது போன்ற பெருநிறுவனங்களுக்கு. அந்த பெருநிறுவனங்கள் மூலமா தான் அந்த கடன் வந்து மக்களுக்கு பணமா போய் சேருது. அந்த பணம் தான் வாழ்க்கை, அந்த பணம் இல்லைன்னா வாழ முடியாதுன்னு நம்ம நம்புறோம். அப்போ எவனோ ஒருத்தன் பிரிண்ட் பண்றான், அவன் பிரிண்ட் பண்ணி எவன் எவனுக்கோ தரான், அந்த எவன் எவனோ தரான், அவன் வந்து பெரிய நிறுவனம் நடத்துறான். நம்ம எல்லாம் அந்த பணம் நம்புறதுனால அவங்ககிட்ட போய் வேலை செய்யறோம். ஆனா இந்த சிட்டியில நம்ம வாழ்றதுனால நல்ல காத்து இல்லை, நல்ல தண்ணி இல்லை, இங்க இருந்து வேலைக்கு போறதுல இருந்து திருப்பி வரதுக்குள்ள அத்தனை அந்த என்ன சொல்லுவாங்க, டிராஃபிக் சிக்னல் லைட்ஸ், தமிழில் அதுக்கு எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. டிராஃபிக்கில் நம்ம நிற்கிறோம். நிற்கும் போது நமக்கு முன்னாடி இருக்கிற எல்லா வண்டிகள்லேருந்து வரக்கூடிய புகைகளை நம்ம சுவாசிக்கிறோம். அந்த புகைகளில் கூட அவன் வந்து விஷயங்களை கலந்து நம்ம வந்து தெளிவடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம சிட்டிலேயே சுற்றிட்டு இருந்தால் நமக்கு அந்த புகையிலே இருக்கிறதுனால நமக்கு நம்முடைய மூளை சரியாக வேலை செய்யாது. இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பணம் என்ன, யார், எவன் பிரிண்ட் பண்ணுறான், என்ன இது, எதுக்கு எனக்கு இது தேவை? யோசிச்சு பார்த்தீங்களா? இல்லை, நீங்கள் யோசிச்சு பார்க்கல. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்க்க விட மாட்டான். பிரிட்டிஷ்காரன் இங்கேருந்து போகிற மாதிரி போயிட்டு, ஆனால் என்ன பண்ணிட்டான், இந்தியா அளவில் நிலப்பிரபுக்களை உருவாக்கி அதுக்கு ரிசர்வ் பேங்க் வந்து ராஜாவாக இருக்கு. இந்த ரிசர்வ் பேங்க் வந்து யார் நடத்துகிறாங்க? வெள்ளைக்காரன் நடத்துகிறான் லண்டன்லேருந்து. நம்ம எல்லாம் இந்திய மக்கள்லாம் 99% நம்ம எல்லாம் வந்து அடிமைகளாக தான் இருக்கோம். எதனால? பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம நம்புறதுனால. இன்னும் சொல்ல போனால் நம்ம வந்து நாளைக்கு என்ன ஆகிட போதுன்ற பயம், அந்த பயத்துக்காக தான் நம்ம பணம் சேர்த்து வைக்க ஓடுறோம். ரெண்டாவது, நம்மளை எவனும் மதிக்க மாட்டான் அப்படின்றதுக்காக நம்ம ஓடுறோம். ஸோ மற்றவனுடைய பார்வை நம்ம மேலே நல்லபடியாக விழணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளுக்காகவும், நாளைக்கு எதுவும் ஆகிட போகுதுன்ற பயத்துக்காகவும், அடிப்படையில் ரெண்டுமே பயத்தோடைய ஒரு பரிமாணம் தான். ஸோ இந்த பயத்தை எந்த அளவுக்கு உங்களுக்கு ஊட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த எஜமான்களுக்காக நீங்கள் ஓடுவீங்க. நீங்கள் பெரிய பெரிய பணக்காரர் ஆகவே முடியவே முடியாது. அந்த ஒரு கனவு கோட்டையில தான் நீங்கள் வந்து நகரத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அரசாங்கத்தை நம்பிக்கிட்டு இந்த மாதிரி பெருநிறுவனங்கள்கிட்ட உழைச்சிக்கிட்டு அந்த பெருநிறுவனங்கள் உருவாக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களை, இயற்கையை அழிச்சு நசுக்கி உருவாக்கின பொருட்களை வாங்கிறதுக்கான ஒரு சந்தை மந்தையாகவும் மட்டுமே நம்ம இருக்கோம். இது எல்லாத்துக்கும் நம்மளுடைய மனசை வந்து அவன் சலவை செஞ்சிருக்கான். அந்த கூட்டம் வந்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து ஒரு நம்ம 700 கோடி மக்கள் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் உலக அளவில். அந்த கூட்டம் வந்து ஒரு கோடி கூட இருக்க மாட்டான். ஆனால் அந்த 1 கோடிக்கும் கீழே இருக்கக்கூடிய இந்த மாபெரும் நிலப்பிரபு, வங்கிகள், நிறுவனங்கள், ராஜாக்களுடைய ஜாதி, இந்திய அளவில் பிராமின்ஸு, வெளியே உலக அளவில் பார்த்தா ஜூஸ் இருக்காங்க, ஜெசுவிட்ஸ் கூட்டம் இருக்குது, நிறைய இருக்குங்க. அவங்க எல்லாம் நம்மளை எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க, தினம் தினம் டிவி மூலமாக நம்மளை எப்படி சலவை செஞ்சிட்டு இருக்கான் நம்மளுடைய மனசை, நம்மளுடைய மூளையை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உணரலைன்னா நீங்கள் முழுமையான சுதந்திரத்துக்கும் முழுமையான விடுதலைக்கும் வரவே முடியாது. புரிஞ்சுக்கோங்க. உங்கள் மூளைச்சலவையிலேருந்து வெளியே வாங்க.